ஈந்துதே நமுதம் இணைந்த பூங்காரமும் மனமும் தனி தொன்றாய் கூட்டி ஆணி போக்கின்ன தளித்தமை வழி துணை மருந்தே. கனி தருங்கரிய குருகுலதயனே காணுமண்டிசையுமுன் முகமே. ஆறு ஜீவ பேர் அனைவருக்கும் நமஸ்காரம். பாவூர்சத்திரம் ஆனிமாத சபைக்கு இங்கு வருகை தந்துள்ள ஆறு ஜீவ அனைவரையும் பாவூர்சத்திரம் வேதம் ஓதும் பாடசாலை சார்பாகவும் டாக்டர் சாலை பிரபுராஜா குடும்பத்தினரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று எங்களது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமக்கு முத்தி பெருவை ஆற்றுவதற்காக சாலையம்பதியிலிருந்து மாமா சாலை சத்தியமூர்த்தி அண்ணாவும் சாலை ஐயப்ப அண்ணாவும் மற்ற நமக்காக முத்தி பெரியாற்ற வந்த அவர்களையும் வருக வருக என்று சபை சார்பாக வரவேற்று நமது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களோடு சேர்ந்து சாலை ஞானமுத்து அவர்களையும் வருக வருக என்று சபையின் சார்பாக வரவேற்று நமது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.